அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சக ராசிக்கார நேயர்களே, நாளை நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளித்து விடுங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டுமாவது நீங்க குளிக்கும் போது இதை கலந்து குளிக்க பாருங்க. நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளிப்பது மூலியமா நான் சொல்றேங்க, உங்களுடைய வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறும். சவால் விடுறேங்க, இது நிச்சயம் நடக்கும். இது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டுல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சேர்த்து குளிப்பது மூலியமா இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணாத அளவிற்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் காண முடியும். இந்த நீர்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குளிக்கிறாங்க அப்படின்னாலே இது நாள் வரைக்கும் படிப்படியா வந்துகிட்டு இருக்கக்கூடிய துன்பங்கள் கூட ரொம்ப எளிமையா தீர்த்து வச்சிரும். உங்களுடைய குடும்பத்தார்கள் எத்தனையோ விஷயங்கள்ல பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதனாலேயே உங்களுடைய குடும்பத்தார்கள் என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப குழம்பி இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது கூட இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நீர்ல குளிப்பது மூலியமா உங்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையுமே முழுமையாக மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய குடும்பத்துல இனி கஷ்டங்கள் வராமல் பிரச்சனைகள் வராமலும் இந்த நீர்ல குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றிவிடும். நிறைய நபர்கள் குழப்பம் ஏற்படும். இந்த தண்ணீர்ல குளிப்பது மூலியமா மாற்றம் ஏற்படுமா? இதை தண்ணீர் அப்படின்றத எளிமையா பார்க்காதீங்க. இந்த ஜலம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம் அப்படின்னாலே நிச்சயமா இந்த ஜலத்துல முங்கி எழுந்துட்டு வாங்கப்பா, உங்களுடைய கஷ்டம் எல்லாம் தீந்துரும். இந்த குளத்துல போய் முங்கி எழுந்துட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில படிப்படியா நீங்க வாழ்க்கையில முன்னேறி நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்னு நிறைய நபர்கள் நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் அருள் புரிஞ்சுட்டு தான் நம்ம போயிருக்காங்க. அதனாலதான் இன்றைய வரைக்கும் நம்ம அந்த விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக செய்துகிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதை யாரும் பொய்ன்னு சொல்ல முடியாது, இதை யாரும் பொய்ன்னு நிரூபிக்கவும் முடியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலையும் இந்த நீர்ல குளிச்சிருப்பது மூலியமா எத்தனையோ நன்மைகள் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா தெய்வம் அப்படின்ற ஒரு விஷயத்த மூலியமா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் வாழ்க்கையில கோடீஸ்வரங்க ஆயிருக்காங்க. அந்த சூட்சமம் அப்படின்றத இங்க யாருக்கும் யாரும் தெரிவிக்கிறது கிடையாது. அதுதான் முக்கியமானது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களே நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில் இப்போ நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, செல்வத்தாலான நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட கஷ்டம் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க இந்த நீர்ல குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் மனசாரக நீங்க சேர்த்து வச்சு இந்த நீர்ல குளிச்சு முடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒட்டுமொத்த துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்திலையும் நீங்கள் எப்போதும் எதற்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. அதனால நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த நீர்ல குளிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, துன்பங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே இது முழுமையாக தீர்த்து வச்சு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நீர்ல நீங்க குளிக்கிறதுங்கிறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் இந்த நீர்ல நீங்க குளிங்க. ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நீரை நீங்க ஒரு முறை குளிச்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வீட்டுல தெய்வத்தினுடைய நடமாட்டம் உண்டாயிடும். அதுக்கப்புறம் நீங்க என்ன விஷயங்கள் செஞ்சாலும் சரி, அந்த தெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். தவறுகள் செஞ்சுட்டீங்கன்னா அது வந்து நீங்க தப்பிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுரும். அதனால இந்த நீர்ல குளிக்கக்கூடிய நபர்கள் நீங்க தவறே செய்ய மாட்டாங்க, நீ ரொம்ப நல்லவனுங்க அப்படின்ற போது மட்டுமே செஞ்சு பாருங்க. அப்படின்னா மட்டுமே இது உங்களுக்கு முழுமையான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நாளைய தினம் இந்த நீரில் விருச்சிக ராசிக்காரர்கள் சேர்த்து குளிக்க வேண்டிய அந்த பொருள் என்ன, அப்படிப்பட்ட பொருள் எப்படி இருக்க போகுது, அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க என்ன சேர்க்க போறீங்க அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, விருச்சக ராசிக்கார நேயர்களே, நாளைக்கு காலையிலேருந்து இரவுக்குள்ள எப்போ வேணாலும் இந்த நீரில் நீங்கள் குளிக்கலாம். நாளைக்கு அப்படின்றது கட்டாயமான ஒரு விஷயம் இல்லை. அதனால் என்னைக்குனாலும் இந்த நீரில் நீங்கள் குளிச்சுக்கிறதுக்கு அவசியம் இருக்குதுங்க. இப்படி இந்த நீரை நீங்கள் குளிக்கும் போது சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்பது கட்டாயமாக முழுவதும் பொருட்களையும் சேர்க்கணும். ஒரு பொருள் அப்படின்றதுக்காக ஒரு பொருள் தான் நினைக்க வேண்டாம். ஏன்னா 1-2 பொருட்கள் எக்ஸ்ட்ராவும் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் சேர்த்து குளிப்பதுன்னா கட்டாயமான ஒரு விஷயம். மொத்தமாக சொல்லணும்னா 4 பொருட்கள் இருக்கு. ஒன்றுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. 4 பொருட்களை நீங்கள் கட்டாயமாக சேர்த்துட்டா மட்டும்தான் இந்த நீரில் குளிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த நீரில் குளிப்பது எந்த ஒரு விதத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வராதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மொத்தம் 4 பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது சந்தன கட்டியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருக்கக்கூடிய சந்தன கட்டியை சேர்த்துக்கிட்டாலே போதும். பெருசாக இருக்கணும் அவசியம் இல்லை. குட்டியோன்னு இருக்கக்கூடிய சந்தன கட்டியை ஒரு ஸ்பூன் அளவுக்குள்ள எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அதை உடச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. ஒரு சந்தன கட்டியை நீங்கள் சேர்த்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் இரண்டாவது பொருளாக, அதாவது ஒரு சந்தன கட்டியை சேர்த்ததுக்கு அப்புறமா நான் சொல்றேன், இரண்டாவது பொருளாக ஒரே ஒரு குப்பை மேனியோடைய சின்ன வேரெட்டு வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிறிதாக இருக்கிறத போதும், ரொம்ப பெருசாக தடிமனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. குட்டியாக சின்னதாக இருக்கிறதே போதுமானது. அதுவும் முக்கியமாக சுத்தமாக கழுவுனதுக்கு அப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. முடிஞ்சால் அதை நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். மூன்றாவதாக துளசி இலைகளை நீங்கள் இதில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இந்த துளசி இலைகள் என்பது ரொம்ப சக்தி வாய்ந்தது. முக்கியமாக எப்பேற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள், பாவங்கள் நம்ம செஞ்சிருந்தாலும் அது அனைத்திற்குமே முழுமையான தீர்வு என்பது இந்த துளசி இலைகள் மூலியமா கிடைக்கும். அதனால இந்த துளசி இலைகளை சேர்த்துக்க வேண்டிய அவசியம் என்பது கட்டாயமாக இருக்கிறது. நான்காவது பொருளாக ஒரு வேல், அதாவது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல் மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு வேலை நீங்க எடுத்து இதில் சேர்த்து வச்சுக்கணும். இந்த வேலை நீங்க வச்சதுக்கு அப்புறமா சொல்றேன், சின்னதாக இருக்கக்கூடிய வேலை நான் வச்சதுக்கு அப்புறமா சொல்றேன். குளிக்கிறதுக்கு முன்பு அந்த வேலை எடுத்து உங்களுடைய கைகளில் வச்சு உங்களுடைய வீட்டு பூஜை அறைக்கு வந்துருங்க. வந்து அந்த இடத்துல அந்த வேலை முன்னாடி வச்சுட்டு நீங்க சுத்தபத்தமாக குளிச்சிருங்க, சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது வேலையும் நீங்க அந்த நீர்ல போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த வேலை மட்டும் இட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறமா போயிட்டு நீங்க குளிச்சுக்கோங்க. முக்கியமா சொல்லணும்னா இதை குளிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய பூஜை அறைக்கு வந்து அந்த வேலை தொட்டு ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்ற போது இந்த விருச்சக ராசியினுடைய வாழ்க்கையில் நடக்கிற எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது அனைத்தையுமே முழுமையாக இது மாற்றி அமைத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்கள்ல பிரச்சனைகளை இக்கட்டான சூழ்நிலைகளை கூட சந்திச்சிருப்பீங்க. அது அனைத்திற்குமே தீர்வாக இந்த ஒரு பரிகாரமானது இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த நீர்ல நீங்க கட்டாயமா குளிச்சு பாருங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காணாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வதற்கு இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ரொம்ப நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்ற போதும், நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்ற போதும் இந்த நீர்ல நீங்க குளிச்சு பாருங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில காணாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்துவதற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பித்து விடும். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடப்பதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா சொல்றேங்க, இதன் மூலியமா, அதாவது இந்த எளிமையான ஒரு விஷயத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பித்துவிடும். இது நாள் வரைக்கும் காணாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய வீட்டில், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் வச்சு தண்ணீர்ல போட்டு முழுமையா குளிச்சிருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இது ரொம்ப எளிமையான விஷயம் நினைக்காதீங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனால் கஷ்டப்பட வேண்டியும் இது எல்லாராலும் இந்த நீர்ல சேர்த்து குளிக்க முடியாது. காரணம் என்னன்னா, இந்த நீர்ல குளிக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அருள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் குளிக்க முடியும். விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய அருள் இல்லைன்னா நீங்க அதை தொடக்கூட முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்கும். நீங்க தினமும் முருகப்பெருமானை வேண்டிருக்கலாம், ஆனா அதை தொடக்கூட முடியாது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க நம்பிக்கை இருந்தா இந்த நீர்ல ஒரு முறையாவது குளிக்க முடியுதான்னு பாருங்க. குளிக்க பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சிச்சுன்னா, அப்படி முடியும் என்றால் நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமான் அருள் கிடைச்சிச்சுன்னு அர்த்தம். முடியாத பட்சத்தில் இன்னும் உங்களுக்கு கால நேரங்கள் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்புங்கள், விருச்சிகராசினுடைய வாழ்க்கை மாறட்டும், நன்மைகள் நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.